புண்ணியம் அது? இருபத்தி எட்டு. இன்னைக்கும் தேடுறார், என் மகன் வருவாளா, என் மகன் வருவானா, என்னை ஆராதிப்பானா, என்னை துதிப்பானா. டான்ஸ் ஆட வந்தீங்க, ஆனால் நேற்று பாவம் அவர் அவ்வளோ தூரம் எட் பத்தரை மணிக்கு மைக்கு பிடிச்சார். அவர் பத்தரை மணி மைக்கு பிடிச்சவர் ஒன்றரை மணி தான் விட்டார். எத்தனை மணி நேரம்? மூணு மணி நேரமா? பதினொன்று பன்னெண்டு ஒன்று, மூணு மணி நேரம். யோசித்து பார்த்தீங்களா? அப்போ தேவன் சொல்லுங்க, என்னை பிடித்தார். சத்தமாக சொல்லுங்க. யோபு யோபு சொல்கிறார், அவருடைய கண்ணிமைகள் என்னை பிடித்தது. அவருடைய கண்ணிமைகள் என்னை, அது எப்படிங்க? அவர் கண்ணாலே பிடிக்கிறாரு. ஆமேன். கண்ணும் கண்ணும். சொல்லுங்க, என்னை பிடித்தார் சொல்லுங்க. ஆனால் என்ன பண்றாரு இன்னைக்கு அவரு? சத்தமாக சொல்லுங்க, ஏமாற்றம் அடைந்தார். ஆங்கிலத்தில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை grieved. Can you put that word? Grieved. ரொம்ப துக்கம் அடைஞ்சிட்டாராம். எத்தனை வருஷமா? சத்தமா. புரியுதா உங்களுக்கு? நான் அடிக்கடி யோசிப்பேன், இந்த ஹாஸ்டலில் ஏறக்குறைய எண்பத்தி அஞ்சில் ஆரம்பித்தோம் இந்த ஹாஸ்டலை. எத்தனை வருஷம் ஆச்சு இதோட? நாற்பதா? அடிக்கடி இந்த பிள்ளைகளை பார்ப்பேன். ஒருத்தன் வந்தான் நேற்றுங்க, சபரிமலை மாலை போட்டிருக்கிறான், சபரி மாலை போட்டிருக்கிறான். அப்போ யோசித்து பாருங்க, இவ்வளோ உழைப்பு, இவ்வளோ பிரயாசங்கள். உங்களை தான் சொல்கிறேன், ஒன்று சொல்லட்டுமா? நாங்கள் நிற்கிறோன்னா பலவற்றை தியாகம் பண்ணி நிற்கிறோம். சபைகள், நான் எந்த சபைக்கு நான் போகலாமே, யாரும் வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. இது ஒரு பெரிய காமெடி. ஒரு பாஸ்டரு சபையில் சொல்கிறாராம், இன்னைக்கு காலையில் பா ஸ்டீவன் நம்ம சபையில் பேச போகிறாருன்னு. அவர் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறார், ஐயா காலையில் நீங்கள் சபையில் பேசுகிறீங்களாமேன்னு. யார் யார் சொன்னது? எங்கள் பாஸ்டர் சொன்னார். நான் சொல்லவே இல்லை. புரியுதா புரியலையா? ரைட். சொல்லுங்கள், தேவனுடைய துக்கம் சொல்லுங்கள், கிரீவ்டு. எல்லாம் காரணம் சொல்லுங்கள், தேவனே, நல்லா சத்தமாக பின்னால் இருக்கிறவங்கெல்லாம், பின்னால் இருக்கிற அம்மா, தேவனே உங்களை துக்கப்படுத்தி நான் சந்தோஷம் வாழவே முடியாது. அதான் வேதம் சொல்லுது, பரிசுத்த ஆவியானவரை தேடினேன். எத்தனை வருஷமா? அவர் விட்டுடலாம் இல்லை, அதில் விட்டுடலாமா? விட்டுடலாம், விட்டுறக்கூடாதா? ஸ்டீஃபன் இல்லைன்னா ஆயிரம் ஸ்டீஃபன் இருக்குது உங்கள் பேரை சொல்லி. இந்த ஸ்டீஃபன் இல்லைன்னா அவருக்கு கோடிக்கணக்கான ஸ்டீஃபனை உருவாக்க முடியும். ஆனால் அவர் சொல்கிறாரு, நீ தான் எனக்கு தேவை. எத்தனை வருஷமா? சத்தமா மூன்று வருஷமாய். சத்தமா சொல்லுங்க, இந்த அத்தி மரத்தை கனியை தேடி.
இந்த கனியை தேடி வருகிறேன் வருகிறேன்.
ஹலோ, ஆனால் அவர் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, அப்போ கூட என் மேலே இரக்கமாக இருக்கிறார். பிதாவே இவர்களை, எவ்வளோ திட்டு இல்லை, எவ்வளோ அவமானம் இல்லை, எவ்வளோ வெக்கம் இல்லை, எவ்வளோ வேதனை இல்லை. அப்போ என்ன சொல்கிறாரு சொல்லுங்க? தேவனுடைய துக்கம் சொல்லுங்க எல்லாரும் சத்தமா. என்ன பாருங்க, இல்லை ஒன்று சொல்ல போறேன். நேரத்தை செலவழித்தார், உழைப்பை செலவழித்தார், அவருடைய தயவை செலவழித்தார், இரக்கத்தை செலவழித்தார். He spared his time. அவருக்கு வேறு வேலையே இல்லையா? சொல்லுங்க, அவருக்கு வேறு வேலையே இல்லையா? எதை பார்த்துட்டு இருக்கிறார் மூணு வருஷமா? இந்த மரத்தையே சொல்லுங்க, இந்த மரத்தையே பார்க்குறாரு. சத்தமாக சொல்லுங்க. ஆனால் இந்த மரம் பார்க்கவே இல்லை. அவர் மரத்தை பார்க்குறாரு, அந்த மரம் இவரை பார்க்கல. சொல்லுங்க, மரத்தை பார்த்தீங்களான்னு கேளுங்க. மரத்து சொந்தக்காரரை பார்த்தீங்களா? அவர் இதையே பார்க்குறார், வேற வேலை இல்லையா அவருக்கு? கோடிக்கணக்கான வேலை இருக்குது அவருக்கு. அவன் சொல்ல மாட்டீங்களா? இதே நேரத்தில் நம்ம உட்கார்ந்து ஜெபம் பண்ணுறோமே, இதே நேரத்தில் கோடிக்கணக்கான ஜெபங்கள் பரலோகம் போகுது. ஆனால் என் ஜெபத்தை தான் அவர் கேட்குறாரு. ஜெபத்தை கேட்டீர் ஐயா, ஜெபம் ஜெபத்தை கேட்டீர் ஐயா சொல்கிறேன். இல்லை ஆண்டவரே ரொம்ப வலி தாழ முடியல. அடுத்த விஷயமே பதில். கோடிக்கணக்கான ஜெபம் போனால் கூட என் ஜெபம் தனியாக கேட்குது அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? கோடிக்கணக்கான பேர் பிரசங்கம் பண்ணுறாங்க, ஆனால் என் பிரசங்கம் தனியாக கேட்குறார். கோடிக்கணக்கான துதிக்கிறாங்க, ஆனால் என் துதி கர்த்தர் கேட்குறார். எல்லாம் சொல்லுங்கள், ஸ்பேட் is time. சொல்லுங்கள், அவர் நேரத்தை. நீ எல்லாம் சொல்கிற ஒரே வார்த்தை என்னது? ஏங்க வரல நேற்று? நேற்று ஏன் வரல? கணவர் வந்தார், பெற்றோர் வந்தாங்க, ஆனால் பிள்ளைகள் வரல. புரியுதா புரியலையா? சொல்லுங்க. பெற்றோர் வந்தார்கள், வாய்த்தன்னு சொல்லுங்க. பிள்ளைகள் மூன்று வருஷம் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன், கற்பனை பண்ணி பாருங்க. சலிச்சிருப்பாரா? சலிச்சிருப்பாரா? துக்கமடைஞ்சிருப்பாரா? திட்டிருப்பாரா? திட்டிருப்பாரா? அவருடையது, அவருக்கு சொந்தமானது, அவருடைய உழைப்பு, அவருடைய நேரம். திரும்ப சொல்லுகிறேன், திரும்ப சொல்றேன். ஹலோ, அதில் ஒரு அழகான வசனத்தை போட்டிருக்காரு. அழகான வசனம், ஆறாம் வசனம், தன் தோட்டத்தில். எல்லாம் அண்டர்லைன் பண்ணுங்க சத்தமா.
தன் தோட்டத்தில்.
எல்லாம் கரங்களை சொல்லுங்க, எல்லாம் கரங்களை உயர்த்தி. அவர் தோட்டத்தில், அவர் குடும்பத்தில், அவர் ராஜ்யத்தில், அவருடைய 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 பார்வைக்கு நேரா சொல்லுங்க, அவர் தோட்டம். சத்தமா சொல்லுங்க. தமிழ்ல தமிழ்ல ஏழாம் வசனம், தன் தோட்டம், ஏழாம் வசனம்.
ஆறாம், மன்னிக்கணும், ஆறாம் வசனம், சாரி ஆறாம் வசனம். எல்லாம் கரெக்ட் சொல்லுங்க. தன் தோட்டம். சத்தமா சொல்லுங்கம்மா, சத்தம். அது பெரிய பாக்கியம் இல்லையா? பாக்கியம் இல்லையா? அவருடைய தோட்டத்தில். இன்றைக்கு இந்த தோட்டத்தில் நம்ம இல்லைன்னா எங்கே இருந்திருப்போம்? சாராயக்கல்ல. இந்த தோட்டத்தில் இல்லைன்னா எங்கே இருந்திருப்போம்? திருவேற்காட்டில் இருந்திருப்போம். நான் வார வாரம் போவேன். அது ஞாயிற்றுக்கிழமை தான் ஸ்பெஷல். அது மாங்காடு. நீங்கள் பிறந்தீங்க, அடிக்கடி போவேன். கந்தகோட்டம். சொல்லுங்க, அங்கிருந்து என்ன அவருடைய தோட்டத்தில் கர்த்தர் கொண்டு வந்தார். முதல் நாள் முதல் ஷோ பார்க்கலான்னு தூக்கமே வராது. சொல்லுங்க, அவர் தோட்டம். சொல்லுங்க, தன் தோட்டம். சத்தமா. அவர் வேற ஆளே கிடைக்கலையா? வேற ஆளே கிடைக்கலையா? வேற ஆளே கிடைக்கலையா அவருக்கு? வேற ஆளே கிடைக்கலையா? சொல்லுங்க, இதை தான் பார்த்தார். சொல்லுங்க, தன் தோட்டத்தில். சத்தமா சொல்லுங்க, சொல்லுங்க, நாட்டினார். நல்ல சத்தமா சொல்லுங்க. என்னெல்லாம் கவனிங்க. வீசி எறியல, வீசி எறியல, தூக்கி போட்டாரா? உலகம் தூக்கி போட்டுச்சு. ஆனால் அவர் ஆங்கிலத்தில் he planted. அவருடைய கரம் அந்த என்மேல், அவர் பார்வை என்மேல், அவருடைய உழைப்பு என்மேல், அவருடைய எல்லாமே என் மேலே தான். சொல்லுங்க, நாட்டினார். வீசலை. உலகம் தூக்கி போட்டுச்சு. அம்மா அப்பா தூக்கி போட்டாங்க, உறவுகள் தூக்கி போட்டுடுச்சு. நீ இப்படியே ஒழிஞ்சு போ, கெட்டு போ, இனிமேல் நீ திருந்த மாட்டே. எத்தனை வருஷம்? மூணு வருஷம். ஆனால் இன்னும் இன்னும் நான் அழியலை, இன்னும் தோற்று போகலை, ஆனாலும் வாழ்கிறேனே. ஏன் ஏன் ஏன்? சொல்லுங்க, எல்லாம் கரங்களை உயர்த்தி, இன்னும் நான் அழியலை,
இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறேனே. ஏன் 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 போராட்டங்கள் முடியல, பாடுகளும் தீரல, ஆனாலும் நிற்கிறேனே. ஏன் ஏன் ஏன்
இன்னும் நான் அழியலை.
இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறேனே.
நல்லா சத்தமா, நல்லா கைத்தட்டி.
ஏன் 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 போராட்டங்கள் முடியல, பாடுகளும் ஆனாலும் இருக்கிறேனே.
ஆடுகளோ தீரல,
ஏன் ஏன் ஏன்
கிருப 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 கிருப.
கிருப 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 கிருப
எல்லாம்
கிருப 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 எல்லாம் கிருப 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 கிருப. இல்ல என் பலன் இல்ல, என் தாளந்து இல்ல, எல்லாம் கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்து இல்ல, எல்லாம் கிருப.
சத்தமா.
கிருப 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 கிருப, எல்லாம் கிருப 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 கிருப, எல்லாம் கிருப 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 கிருப.
இந்த அத்திமரம் என்ற வார்த்தைக்கு மூணு வார்த்தை இருக்குது. வேல்யூ, ஆனர் போடுவாங்க. அத்திமரம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் வேல்யூ. தம்பி இருக்கிறியா? ரைட். சொல்லுங்க, நான் ரொம்ப வேல்யூ. சத்தமாக சொல்லுங்க. அடுத்த வாட்டி சொல்லுங்க, உங்களுக்கு என் வேல்யூ தெரியல, நான் ரொம்ப வேல்யூ. நான் சொல்ல கைப்பு சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என் மதிப்பு தெரியல, நான் ரொம்ப மதிப்புள்ள ஒரு ஆள். இல்லை நான் எங்கே வந்திருக்க மாட்டேன். எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் வாழ்ந்தேன். சொல்லுங்க, அவர் தோட்டத்தில். சத்தமாக சொல்லுங்க. சிங்கார வனம் அது. அங்கே இல்லாத ஒன்றுமே இல்லை. அங்கே ஆறு ஓடுது, அங்கே கனிகள் இருக்கிறது, காய்கள் இருக்கிறது. ஆங்கிலத்தை சொல்லுவானால் ஃப்ளவர் இருக்குது, அங்கே ஃப்ரூட்ஸ் இருக்குது, அங்கே ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது. ஆமீன். I think fruits ரொம்ப கஷ்டமான வார்த்தை. சொல்லுங்க, ஃப்ளவர், ஃப்ராக்ரன்ஸ். சத்தமாக சொல்லுங்க. கற்பனை பண்ணி பாருங்க. பூக்களின் நடுவே. சத்தமாக சொல்லுங்க. கனிகளின் நடுவே, வாசனை நடுவிலே. ஆமே. இந்த வாசனை எங்கேருந்து வந்துச்சு எனக்கு? ஆமீன். சொல்லுங்க, நான் வாசனையாக இருக்கிறேன்னு சொல்லுங்க. இந்த சபையில் நான் ஒரு வாசனைன்னு சொல்லுங்க. சத்தமாக. நான் வந்தாலே வாசனை தான். சத்தமாக சொல்லுங்க, நான் வந்தாலே வாசனை தான். நான் அதெல்லாம் போடுறதே கிடையாது. கேட்டு பாருங்க. பாட்டில் பாட்டிலாக கொடுக்குறான், குடிக்கிறதுக்கு இல்லை, அடிச்சுக்கிறதுக்கு. நெவர் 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 கொடுக்குறோம் தெரியுமே. நெவர். பாத்தியா? சொல்லுங்க, சொல்லுங்க. வாசனை உள்ள.